வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வர இருபத்தி ஏழாம் தேதி முதலாம் ராஜேந்திரனுடைய பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ஆடி திருவாதிரை திருவிழாவை சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துகிறாங்க. கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஆடி திருவாதிரை திருவிழாவை நடத்துகிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நடத்துகிறாங்க. இதில் ஸ்டேட் கவர்மெண்ட் வெளியிட்ட அந்த அறிவிப்பில் அந்த திருவிழாவில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு இன்விடேஷனை வந்து மாநில அரசாங்கம் வெளியிட்டாங்க. அந்த இன்விடேஷனில் அமைச்சர்களுடைய பேரெல்லாம் இருக்குது, எம்பி திருமாவளவன் அவர்களுடைய பேரெல்லாம் இருக்குது. ஆனால் அதன் பிறகு கவர்மெண்ட்டு செய்தித்தாள்களில் ஒரு விளம்பரம் வெளியிடுவாங்கள்ல, அந்த விளம்பரத்தில் திருமாவளவன் அவர்களுடைய பேர் வந்து இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விசிகவினர் இப்போ அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக், திமுக கவர்மெண்ட் மீது. ஏன்னா திமுக கவர்மெண்ட் வெளியிட்ட அவங்க கொடுத்த பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்ல திருமாவளவன் அவர்களுடைய பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விசிகவினர் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் குன்றத்தூர் அபிராமி. இந்த பேரை கண்டிப்பா நீங்க மறந்துருக்கவே மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தகாத உறவு காரணமாக கள்ளக்காதல், அதை தான் இங்கே வந்து ரொம்ப டீசெண்டாக சில பேர் பார்த்தீங்கன்னா மீடியாக்களில் திருமணம் கடந்த உறவு அப்படிங்கிற மாதிரி போட்டு மழுப்பிக்கு இருக்காங்க. இந்த அபிராமி என்ன பண்ணியிருக்கு, ஒரு பிரியாணி மாஸ்டர் பக்கத்தில் ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கக்கூடிய பிரியாணி மாஸ்டரோட கள்ளக்காதல். ஸோ இதில் வந்து குழந்தைகள் இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு குழந்தைகளை கொலை பண்ணியிருக்கு அந்த அபிராமி அப்படிங்கிற தாய். பெத்த குழந்தைகளையே கள்ளக்காதலுக்காக கொலை பண்ணியிருக்கு அபிராமி. ஸோ காவல்துறை வந்து கைது பண்ணிட்டாங்க. அந்த அபிராமியையும் சரி கள்ளக்காதலன் மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறவன் அவனையும் கைது பண்ணிட்டாங்க. இப்போது கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கு இருந்துச்சு. இப்போ காஞ்சிபுரம் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன தண்டனை தெரியுமா? சாகும் வரை அபிராமி சிறையில் இருக்கணும், மீனாட்சி சுந்தரத்துக்கும் சாகும் வரை சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான தீர்ப்பு வழங்கியிருக்காங்க காஞ்சிபுரம் நீதிமன்றம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அனில் அம்பானியுடைய வீட்டில் அமலாக்கத்துறை இன்னைக்கு காலையிலிருந்து ரைடு நடத்திட்டு இருக்காங்க. டெல்லியில அனில் அம்பானி தொடர்புடைய இடங்கள்ல இடி ரைடு வந்து நடக்குது. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனம், அனில் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனம் மோசடி செய்ததாக எஸ்பிஐ கூறியிருந்த நிலையில் இப்ப இடி ரைடு நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு ராஜ்யசபால சில எம்பிக்களுடைய பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். vaiko vaiko அவர்களுடைய பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது. திமுகவுடைய சில எம்பிக்கள் இருக்காங்களே, எம் எம் அப்துல்லா அவருடைய பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது. அன்புமணி ராமதாசுடைய பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைகிறது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ விஷயம் என்னன்னா, இந்த ஃபேர்வெல் டே ஸ்பீச் இருக்குல்ல, அதில் வந்து vaiko சில விஷயங்கள் பேசியிருக்காரு.
ராம்தாஸ் அத்வாலே இருக்கார்ல, பாஜக கூட்டணியை சேர்ந்தவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் எம்பி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. கமெண்ட் செக்ஷனில் பாஜக தொண்டர்கள்லாம் தலைவரே வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், vaiko அவர்களை பாஜக கூட்டணியில் வச்செல்லாம் எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியலை, அவர் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாஜக தொண்டர்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக சில வேட்பாளர்களை ராஜ்யசபா எம்பி தேர்தலுக்கு சில வேட்பாளர்களை அறிவிச்சாங்க. வைகோவுக்கு மறுபடியும் அந்த பதவி கொடுப்பாங்க, வைகோவையும் கேண்டிடேட்டாக நிப்பாட்டுவாங்க அப்படின்னு மதிமுகவுடைய ஆதரவாளர்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் vaiko அந்த கேண்டிடேட் லிஸ்ட்டில் வந்து இல்லை. இப்போ இருக்கக்கூடிய எம்பிகளில் வில்சனுடைய பதவிக்காலமும் முடியுது. ஆனால் வில்சனுக்கு தான் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க திமுக, மற்ற யாருக்குமே வாய்ப்பு வழங்கலை. கமலஹாசன் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியாக பதவி ஏற்க போறாரு. ராஜ்யசபா எம்பியாக சில பேர் கூட காமெடிக்கு சொன்னாங்க, ஒருவேளை அதனால தான் ஜெகதீப் ஜெகதீப் தன்கர் வைஸ் பிரசிடென்ட் இருக்கார்ல, ராஜ்யசபாவுடைய சேர்மேன், ஒருவேளை அதனால தான் ராஜினாமா பண்ணிட்டாரோ. கமலஹாசன் ராஜ்யசபாக்குள்ள போய் அவர் பேசுறது புரியாது, எதுக்கு தேவையில்லாத இந்த வம்பு, சாம ரிசைன் பண்ணிடலாம் அப்படின்னு அதுக்காக தான் விபி ரிசைன் பண்ணிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் காமெடிக்கு பதிவுகள் போடுறாங்க. இதெல்லாம் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த ஒரு எம்பி பதவிக்காக தான் எப்படி இருந்தீங்க, டார்ச் லைட்டை எடுத்து டிவியெல்லாம் போட்டு உடைச்சிங்க, இப்போ இந்த ஒரு எம்பி பதவிக்காக தான் திமுகவோடு ஐக்கியமானீங்களா தலைவரே அப்படின்னு இப்போ கமல் கமலஹாசன் அவர்களை டேக் பண்ணி சமூக வலைதளத்தில் பாஜகவினர் கேள்வி கேட்டு இப்போ பெரிய பஞ்சாயத்து நடந்துக்கு இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.